வணக்கம். தமிழ் பிரஸ் இன்ஃபோ மும்பை வழங்கும் தமிழ் வழி அரபி. இன்று நாம் காண இருப்பது அரபியில் எண்கள். சுழியம் அல்லது பூஜ்ஜியம் சிஃபர், ஒன்று வாஹித், இரண்டு இத்னான், மூன்று தலாத, நான்கு அர்பா, ஐந்து கம்ச, ஆறு சித்தா, ஏழு சபாஹ், எட்டு தமானியா, ஒன்பது திஸ்ஸா, பத்து அஸ்ரா. அஹதாசர் பதினொன்று, பனிரெண்டு இத்னஹசர், பதிமூன்று தல்லாதஹசர், பதினான்கு அர்பாசர், பதினைந்து கம்சாசர், பதினாறு சித்தாசர், பதினேழு சபாசர், பதினெட்டு தமானியாசர், பத்தொன்பது திசாசர், இருபது இஸ்ருன், இருபத்தி ஒன்று வாத் வா இஸ்ருன், இருபத்தி இரண்டு இத்னான் வா இஸ்ருன், இருபத்தி மூன்று தல்லாத வா இஸ்ருன், இருபத்தி நான்கு அர்ப வா இஸ்ருன், இருபத்தி ஐந்து கம்ச வா இஸ்ருன், இருபத்தி ஆறு சித்தாவா இஸ்ருன், இருபத்தி ஏழு சபாவா இஸ்ருன், இருபத்தி எட்டு தமானியவா இஸ்ருன், இருபத்தி ஒன்பது திசாவா இஸ்ருன், முப்பது தல்லாதுன், முப்பத்தி ஒன்று வாயித்வ தல்லாதுன், முப்பத்தி இரண்டு இத்னான் வ தல்லாதுன், முப்பத்தி மூன்று தல்லாதவ தல்லாதுன், முப்பத்தி நான்கு அர்பவ தல்லாதுன், முப்பத்தைந்து கம்சவ தல்லாதுன், முப்பத்தி ஆறு சித்தவ தல்லாதுன், முப்பத்தி ஏழு சபாவ தல்லாதுன், முப்பத்தி எட்டு தமானியவ தல்லாதுன், முப்பத்தி ஒன்பது திசவ தல்லாதுன், நாற்பது அர்புன், நாற்பத்தி ஒன்று வாய்த்வ அர்புன், நாற்பத்தி ரெண்டு இத்னான்வ அர்புன், நாற்பத்தி மூன்று தல்லாதுவ அர்புன், நாற்பத்தி நான்கு அர்பவ அர்புன், நாற்பத்தி ஐந்து கம்சவ அர்புன், நாற்பத்தி ஆறு சித்தாவ அர்புன், நாற்பத்தி ஏழு சபாவ அர்புன், நாற்பத்தி எட்டு தமானியவ அர்புன், நாற்பத்தி ஒன்பது திசவ அர்புன்.
ஐம்பது கம்சன் வாயித்வ கம்சன் ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி ரெண்டு இத்னான்வ கம்சன் ஐம்பத்தி மூன்று தலாதவ கம்சன் ஐம்பத்தி நான்கு அர்பவ கம்சன் ஐம்பத்தி ஐந்து கம்சவ கம்சன் ஐம்பத்தி ஆறு சித்தவ கம்சன் ஐம்பத்தி ஏழு சபாவ கம்சன் ஐம்பத்தி எட்டு தமானியவ கம்சன் ஐம்பத்தி ஒன்பது திசவ கம்சன் அறுபது சித்துன். அறுபத்தி ஒன்று வாயித்வ சித்துன் அறுபத்தி இரண்டு இத்னான்வ சித்துன் அறுபத்தி மூன்று தலாதவ சித்துன் அறுபத்தி நான்கு அர்பவ சித்துன் அறுபத்தைந்து கம்சவ சித்துன் அறுபத்தி ஆறு சித்தவ சித்துன் அறுபத்தி ஏழு சபவ சித்துன் அறுபத்தி எட்டு தமானியவ தி சித்துன் அறுபத்தி ஒன்பது திசவ சித்துன் எழுபது சபுன். எழுபத்தி ஒன்று வாஹித்வ சபுன் எழுபத்தி இரண்டு இத்னான்வ சபுன் எழுபத்தி மூன்று தலாதவ சபுன் எழுபத்தி நாலு அர்பவ சபுன் எழுபத்தைந்து கம்சவ சபுன் எழுபத்தாறு சித்தவ சபுன் எழுபத்தி ஏழு சபவ சபுன் எழுபத்தி எட்டு தமானியவ சபுன் எழுபத்தி ஒன்பது திசவ சபுன் எண்பது தமானுன். எண்பத்தி ஒன்று வாய்த்வ தமானுன் எண்பத்தி இரண்டு இத்னானன் வ தமானுன் எண்பத்தி மூன்று தலாதவ தமானுன் எண்பத்தி நான்கு அர்பவ தமானுன் எண்பத்தி ஐந்து கம்சவ தமானுன் எண்பத்தி ஆறு சித்தவ தமானுன் எண்பத்தி ஏழு சபஹவ தமானுன் எண்பத்தி எட்டு தமானியவ தமானுன் எண்பத்தி ஒன்பது திசவ தமானுன் தொண்ணூறு திசுன். தொண்ணூற்றி ஒன்று வாஹித்வ திசுன் தொண்ணூற்றி இரண்டு இத்னான்வ திசுன் தொண்ணூற்றி மூன்று தலாதவ திசுன் தொண்ணூற்றி நான்கு அர்பவ திசுன் தொண்ணூற்றி ஐந்து கம்சவ திசுன் தொண்ணூற்றி ஆறு சித்தவ திசுன் தொண்ணூற்றி ஏழு சபவ திசுன் தொண்ணூற்றி எட்டு தமானியவ திசுன் தொண்ணூற்றி ஒன்பது திசவ திசுன் நூறு மியா. ஒன்றிலிருந்து நூறு வரை அரபி எண்களுக்கான இந்த பாடம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் அடுத்த ஒரு அருமையான பாடத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரவணா. நன்றி, வணக்கம்.